மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து குட் மார்னிங் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஆனால் இன்றைக்கே விநாயகர் சதுர்த்தி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நா நாற்பத்தி எட்டுலேருந்தே சதுர்த்தி திதி இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கு மாலை வெள்ளிக்கிழமை மாலை ஒன்று நாற்பத்தி எட்டிலிருந்து நாளைக்கு மாலை மூணு முப்பத்தி எட்டு வரைக்குமே சதுர்த்தி திதி இருக்கிறது. ஆகையினால் ஆனால் நாளைக்கு மாலையும் கொண்டாடலாம். விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு மாலை வரைக்கும் கொண்டாடலாம். சரி, காலையில் வந்து கொண்டாட வேண்டிய நேரம், அதாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இன்றைக்கி மத்தியானம் ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு மேலே எப்போ வேணால் நீங்கள் பிள்ளையார் வாங்கலாம். அதே மாதிரி பூஜை வந்து நாளைக்கு காலை ஏழு டு எட்டு ஏழு டு எட்டு ஐம்பது வரைக்கும் போடலாம். அதே மாதிரி பத்தே பத்தரை டு ஒன்றரை வரைக்குமே நீங்கள் பூஜை போடலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி பூஜை. நாம் அதுக்கு மேலே அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கும் நீங்கள் பூஜை போடலாம். ஏன்னா நம்ம வந்து நான் மூணு முப்பத்தி எட்டோட திதி இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம், ஆறு மணிக்கு மேலேயும் போடலாம். அதே மாதிரி நம்ம வந்து வச்சு மூணு நாள் கழித்து கரைக்கிறது நாளைக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை வருது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை யம ராகு காலம் யமகண்டத்தை தவிர மற்ற நேரத்தில் போய் நீர்நிலையில் பிள்ளையார் அவர்களை கரைக்கலாம். வீட்டிலேயே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அதாவது அப்போ ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அதாவது விளக்கு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிள்ளையாரை போய் கரைக்காதீங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது. உங்களால் முடிந்ததை வைங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன் இருபத்தேழு வகையான பூக்கள், இலைகள், பழங்கள்னு. உங்களால் என்ன முடியுதோ அரிசி மாவு, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், இல்லைனாலும் பொரிக்கடலை பொரிக்கடலை சு பொரிக்கடலை வச்சு பொட்டுக்கடலை நடக்கடலை வச்சு அவல் கடலை பொரிக்கடலை இதை வச்சு நீங்கள் படைத்தாலும் போதுமானது. பிள்ளையார் வந்து ரொம்ப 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 எளிமையானவர். அவர் மஞ்சளில் பிடிச்சாலும் வருவார். நம்மளுடைய முழு முதற் கடவுள் அவர் தான். அதனால் இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி ஒன்று நாற்பத்தி எட்டுலேருந்து நாளைக்கு மூணு முப்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. நாளை காலையிலையும் சதுர்த்தி திதி இப்போ வந்துடுது. நாளை காலையில் மாலையில் பூஜை போட வேண்டிய நேரம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே டி குட்டி குட்டி செல்லம், அழகு செல்லம், ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.